எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு கொள்ளு துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கொள்ளு துவையலுக்கு வந்து கொள்ளு பருப்பு நல்லா கழுவிட்டு நீங்கள் நல்லா உணர வச்சுட்டு கல் மண்ணெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு எம்டி கடாயில் ஆயில் எதுவுமே சேர்க்காம இந்த கொள்ளு பருப்பு போட்டு நல்லா மிதமான சூட்டில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப வறுத்துட்டீங்க, பெரிய ஃப்ளேம் வச்சுட்டீங்க அப்படின்னா டக்குன்னு கரிஞ்சு போய்டும். ஸோ அதனால் மிதமான ஃப்ளேமில் வச்சுட்டு கை விடாமல் நீங்கள் அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு வறுத்தது எப்படி தெரியும் அப்படின்னா, நீங்கள் பார்க்கும்போது அது நல்லா வறுத்ததுக்கப்புறம் அப்படியே படபடன்னு வெடிக்கும். ஒன்று ஒன்று அப்படி நல்லா வெடிக்கும். அதுதான் வந்து பதம். அதே மாதிரி அதோட சைஸும் வந்து கொஞ்சம் குட்டியாக மாறிடும். அந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து வச்சுக்கோங்க. வறுத்து அதை ஆற வச்சுட்டு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கொள்ளு பருப்பு எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு சில் தேங்காய், மூணுலேருந்து நாலு வரமிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். மூணு வரமிளகாவே காரமாக தான் இருக்கும். நான் இந்த மிளகா வத்தல் எனக்கு காரம் இல்லைங்கிறதுனால நான் நாலு வத்தல் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு சின்ன துண்டு புளி, உப்பு, அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா வெறுமனே தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான கொள்ளுப்பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்ல வெரைட்டி ரைஸுக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, அப்புறம் நம்ம சேனலில் வெள்ளை குழம்புன்னு ஒரு ரெசிபி போட்டிருப்போம், அதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.